ஓகே, நான் நவரசம் பண்ணி எல்லாரும் பார்த்துருக்கீங்க. இப்ப எங்க அத்தையை நான் நவரசம் பண்ண வைக்க போறேன். எப்படின்னு பார்க்கலாமா? என் வீட்டுக்காருக்கு ஈரோட்லயே பெரிய வேலை கிடைச்சிருச்சு, சந்தோஷம். ம் இப்போ ஓவர் நைட்ல ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அச்சோ. ஓகே, பேட் கமெண்ட் பார்த்தா உங்களோட எக்ஸ்பிரஷன் அருவருப்பா இருக்குமா? ஓகே, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் தங்கலாம்னு இருக்கேன். கோவப்படுறாங்க. சரி, நீங்களே வீடு கட்டி ஒரு சொந்த வீடு உங்களோட சொந்த சம்பாத்தியத்துல கட்டிட்டீங்க, வீரம். ஓகே, இப்ப சப்ஸ்கிரைபர்லாம் அவங்களோட ஓன் ஃபேமிலி விஷயங்கள் சுச்சுவேஷன்லாம் சொல்லும்போது உங்களோட எக்ஸ்பிரஷன் கருணையா பார்க்கணும். கல்கி மாடிப்பட்டி கிட்ட போகும்போது ஓ, உம், பயப்படுறாங்க. ஓகே, சாமி கும்பிடும்போது வணக்கம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எங்களோட புதிய முயற்சி. நன்றி, வணக்கம்.